அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் பனிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. நாளைய தினம் இந்த ஆண்டோட மகா சங்கடஹர சதுர்த்தி. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். யாரெல்லாம் தீராத பிரச்சனையில சிக்கி தவிக்கிறார்களோ, தொட்டதெல்லாம் தடங்களாகவே இருக்கின்றது, முட்டி மோதி எவ்வளோ முயற்சி செஞ்சு பார்த்துட்டேன், ஆனா தடங்கள் மேல தடங்கள் ஒரு காரியத்துல எனக்கு நடக்குது அப்படிங்கிறவங்க தயவு செய்து நாளைய தினத்தை தவற விட்டுடாதீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக வேணாலும் இருக்கலாம், நியாயமானதாக இருக்க வேண்டும், இயற்கை விதியை மாறாத இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காண்பதற்காகவே இந்த ஒரு நாளை வந்து நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் தான் சங்கடஹர சதுர்த்தி வருது. இந்த மகா சங்கடஹர சதுர்த்தியில என்ன அப்படி ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியை தான் நம்ம மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். ஹர என்றால் அழிப்பது. ஸோ துன்பங்களை, சங்கடங்களை, நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை அடியோடு அழிக்கக்கூடிய ஒரு நாள் தான் நாளைய தினம் வரப்போகின்றது. நாளைய தினம் தொடங்கி அடுத்த ஐந்து நாட்கள் நாம் செய்ய வேண்டிய மிக சிறப்பான ஒரு வழிபாடை ஏற்கனவே நான் நேற்று நம்ம சேனல்ல பகிர்ந்திருந்த ஒரு தேங்காயை வைத்து சிறப்பான ஒரு வழிபாடு. ஸோ அதை பார்க்காதவங்க அதை பார்த்து பயனடைங்க. நாளைய தினம் இந்த ஒரு இலை உங்க கையில கிடைச்சதுன்னா தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. நிச்சயமாக நல்லதொரு வாழ்க்கை உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. மூலிகை உலகம் அப்படிங்கிறது ஒரு தனி உலகம். நம்ம சேனல்ல நிறைய மூலிகைகளை பத்தி பார்த்துருக்குறோம். வெற்றிலையில ஆரம்பிச்சு தும்பைப்பூ, நித்திய கல்யாணி, கற்பூரவள்ளி இலைகள், அதுக்கப்புறம் மேல் வந்து குப்பை மேனி எல்லாமே பார்த்துருக்குறோம். இது வந்து எருக்க இலை வழிபாடு. பிள்ளையாருக்கு அப்படின்னாலே வெற்றிலை மாலை போடுவது வழக்கம், தேங்காய் மாலை போடுவது வழக்கம். அதை தவிர்த்து இந்த எருக்க மாலை, எருக்கம்பூ மாலை போடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். வெள்ளெருக்கோ அது கிடைக்காத பட்சத்துல இந்த ஊதா நிற எருக்க மலர்களை பறித்து அதை வந்து நம்ம விநாயகருக்கு மாலையாக போடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இது சூரியன் கிரகத்தோட மிக முக்கியமான ஒரு செடியாக இருக்கக்கூடியது தான் இந்த எருக்கஞ்செடி. தண்ணீர் இல்லாமலேயே சூரிய ஒளியை கிரகித்து கொண்டு வாழக்கூடியது. மழை ஒரு பத்து வருஷம் பெய்யாட்டினா கூட இந்த ஒரு செடி நன்றாக செழித்து வளரும். அதனாலதான் நம்ம வெள்ளெருக்கு விநாயகர், வெள்ளை எருக்கந்திரி, இந்த இலையில தீபம் போடுறது, இது எல்லாமே அனைத்து விதமான நெகட்டிவிட்டியும் நம்ம கிட்ட இருந்து அடியோடு நீக்கிடும். அனைத்து விதமான தோஷங்களையும் நம்ம கிட்ட இருந்து அடியோடு நீக்கிடும். ஸோ நாளைக்கு உங்களுக்கு ஒரு இலை கிடைச்சா கூட போதும். நீங்க வந்து தாராளமாக அதை வைத்து நாளை மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம்.
இந்த சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு அப்படிங்கிறதே மாலை நேரத்துல சந்திரன் வானத்துல நன்றாக பிரகாசமாக இருக்கும் பொழுதுதான் நம்ம செய்யணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, பிள்ளையார்கிட்ட வந்து சாபம் வாங்கியவர் சந்திரன். அவர் ரொம்ப சந்திரன் வந்து ரொம்ப அழகா குளுமையாக இருப்பாராம், ரொம்ப பிரகாசமாக. அதனால ஒரு முறை அவர் வந்து கைலாயத்துக்கு போன போது அங்க இருந்த பிள்ளையாரை பார்த்து ஏளனமாக சிரித்தாராம், அவருடைய உருவத்தை பார்த்து கேலி செய்து. அதை பார்த்து கோபப்பட்ட பிள்ளையார் என்ன பண்ணாரு, நீ ரொம்ப அழகா இருக்கிறதால தானே இவ்வளோ அகங்காரமா இருக்கிற, நீ வந்து இல்லாமல் போவாய் அப்படின்னே சாபம் விட்டுட்டாரு. உலகமே இருண்டு போயிடுச்சு, குளுமையும் இல்லை வெளிச்சமும் இல்லை. அதுக்கப்புறம் மற்றவர்கள் எல்லாம் மன்றாடி கேட்டதுக்கு அப்புறம் தான் பிள்ளையார் வந்து நீ பதினைந்து நாட்கள் வளர்வாய், பதினைந்து நாட்கள் தேய்வாய் அப்படிங்கிற ஒரு வரத்தை கொடுத்தாரு. ஸோ சந்திரன் வந்து இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தையும் கடைபிடித்தார். அதற்கப்புறம் தான் அந்த வரமும் அவருக்கு கிடைத்தது. அதனால நம்ம வாழ்க்கையில என்ன தடங்கள் என்ன கஷ்டமும் இருந்தாலும் சரி, அது கடன் சம்பந்தப்பட்டதா, உடல் நோய் சம்பந்தப்பட்டதா, உறவுகள் சம்பந்தப்பட்டதா, இல்ல தொழில் சம்பந்தப்பட்டதா, வேலை, படிப்பு, திருமணம், குழந்தை பேறு, எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அதில் உள்ள கஷ்டங்கள் சங்கடங்கள் எல்லாம் நிவர்த்தியாகணும் அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியில இந்த தீபம் ஏத்தலாம். அப்படி இல்லையா நாளைக்கு மகா சங்கடஹர சதுர்த்தி யாருமே தவற விடாதீங்க. இன் நாளைக்கு ஒரு நாள் நீங்க இந்த தீபம் ஏற்றுவதன் மூலம் மற்ற பதினோரு மாதங்களில் நீங்கள் தீபம் ஏற்றினால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எப்பொழுதும் போல நான் சொல்றது, ஒரு இலையையோ ஒரு பூவையோ பறிப்பதற்கு முன்பு சர்வதோஷம் நசி நசி அப்படிங்கிறத சொல்லிட்டு நீங்க பறிங்க. அதே போல சூரியன் மறைந்த பிறகு எந்த ஒரு செடி செடியையோ அல்லது பூவையோ காய்களையோ நம்ம பறிப்பது முறை கிடையாது. அதனால நான் பதிவை லேட்டாக தான் பார்த்தேன், இப்ப வந்து இரவு மணி ஏழாவது, நான் இப்ப போய் பறிக்கலாமா அப்படின்னு அந்த நேரத்துல பறிக்காதீங்க. அப்படி முடியாதவங்க அடுத்த மாதம் நீங்க வரக்கூடிய சாதாரண சங்கடஹர சதுர்த்தியில இந்த வழிபாட்டை நீங்க செய்யுங்க. இப்போ நம்ம ரெண்டு எருக்க இலைகளை எடுத்திருக்கிறோம். வெள்ளை எருக்கு இலை கிடைக்கலன்னா நீங்க வந்து ஊதா நிற எருக்க இலைகளை நீங்க எடுத்துக்கோங்க. இதுல நம்ம மஞ்சளை பயன்படுத்தி ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிருக்கிறோம். ரெண்டு இலையிலையுமே நீங்க மஞ்சள் பயன்படுத்தலாம் அல்லது சந்தனம் பயன்படுத்தலாம். இந்த ஸ்வஸ்திக் மேல நம்ம இந்த தீபங்களை ஏற்றும் பொழுது நிச்சயமாக வெற்றி அப்படிங்கிறது, நீங்க என்ன வேண்டுறீங்களோ அந்த காரியம் அப்படிங்கிறது உங்களுக்கு கைகூடும். அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். வீட்டில் நல்ல ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால உணர முடியும். இது வீடு மட்டும் இல்லைங்க, நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் இந்த தீபத்தை நாளைக்கு நீங்க தாராளமாக ஏத்தலாம். சரிங்களா? ஏன்னா இந்த ஸ்வஸ்திக் அப்படிங்கிறதே ஒரு மங்களகரமான ஒரு சின்னம். இந்த சின்னத்தை வரைந்து நம்ம எந்த விஷயம் ஆரம்பிச்சாலும் அது நமக்கு நல்லபடியாகவே நடக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால விநாயகருக்கு உரிய இந்த இலை மேல ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைந்து அதற்கு மேல நம்ம தீபத்தை இப்ப ஏத்திடலாம்.
இப்போ நம்ம சூப்பராக வந்து விளக்கேத்தியாச்சு. நீங்கள் வந்து பூ வச்சுருந்தா அந்த பூவையும் இங்கே வச்சுக்கலாம். என்கிட்ட இப்போ பூ இல்லாதனால நான் வைக்கல. ஸோ இந்த மாதிரி ரெண்டு தீபங்கள், நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ நீங்கள் வந்து விட்டுக்கலாம். இதை வந்து உங்கள் பூஜை அறையில நாளைக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே தான் நீங்கள் வைக்கணும். சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும். இது வந்து ஒரு ஒரு மணி நேரம் எரிந்தாலே போதுமானது. இதை வந்து நீங்கள் ஏற்றி வச்சுட்டு மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த தட்டை நீங்க கையில எடுத்துக்கிட்டு உங்க வீடு முழுக்க இந்த தீபத்தை வீடு முழுக்க எல்லா இடத்துலையும் காமிங்க. அப்படி நீங்க காமிக்கும் பொழுது ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிறத நீங்க உச்சரிச்சுக்கிட்டே ஒவ்வொரு இடமா, மாடியோ கீழேயோ வாடகை வீடோ சொந்த வீடோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா இடத்துலையும் நீங்க காமிங்க. சரிங்களா? அப்படி நம்ம காமிக்கும் பொழுது நம்ம வாழக்கூடிய அனைத்து இடங்களிலும் இருக்கக்கூடிய கெட்டது, எதிர்மறையானவை எல்லாமே அடியோடு நீங்கிடும். அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கிடும். அத மாதிரி நீங்க நாளைக்கு செஞ்சு பாருங்க. ஒரு முறை நாளைக்கு நீங்க செய்யுங்க. மகா சங்கடஹர சதுர்த்தியில இந்த ஒரு தீபத்தை ஏற்றி நீங்க வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கை அனைத்து வகையிலும் முன்னேற்றம் அடைவதை, இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடங்களும் நீங்கிடும். உங்களுக்கு வேணா அது தெரியாம இருக்கலாம். ஓ, நம்ம இந்த தீபம் ஏத்துனது மூலமா தான் கொஞ்சம் காரியங்கள் நமக்கு சாதகமா இருக்குது அப்படிங்கிறத நீங்க உணராம இருக்கலாம். ஆனா நிச்சயமாக ஏதாவது ஒரு உங்களுக்காவது உங்கள் வீட்டில் இருக்கிறவர்களுக்காவது நிச்சயமாக எந்த வகையிலாவது ஒரு முன்னேற்றம் இருக்கும்.
சின்ன முன்னே.
வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த இலை உங்களுக்கு கிடைச்சதுன்னா அவசியம் நாளை மாலை இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.